கடன்களை
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
மானிய பொருள் வேண்டாம்,
மானிய பொருள் வேண்டாம்,
ஊழல் மானிய பொருள் வேண்டாம்,
ஊழல் மானிய பொருள் வேண்டாம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
பணமாக வழங்கிடு,
பணமாக வழங்கிடு.
ஏக்கருக்கு ஏக்கருக்கு
ஏக்கருக்கு ஏக்கருக்கு
ஆண்டுதோறும் ஆண்டுதோறும்
ஆண்டுதோறும் ஆண்டுதோறும்
முப்பதாயிரம் ரூபாயை
முப்பதாயிரம் ரூபாயை
உற்பத்தி மானியமாக
உற்பத்தி மானியமாக
எங்களுடைய வங்கி கணக்கில்
எங்களுடைய வங்கி கணக்கில்
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
ஊழல் மானிய பொருட்களே
ஊழல் மானிய பொருட்களே
எங்களுக்கு வேண்டாம்,
எங்களுக்கு வேண்டாம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
இனாம் நிலங்களை பறிக்காதே,
இனாம் நிலங்களை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
இனாம் நிலங்களை பறிக்காதே,
இனாம் நிலங்களை பறிக்காதே.
உத்தர பிரதேசத்தில்
உத்தர பிரதேசத்தில், குஜராத்திலே, கர்நாடகாவிலே, கேரளாவிலே
குஜராத்திலே, கர்நாடகாவிலே, கேரளாவிலே, இனாம் நிலங்கள் எல்லாம்
இனாம் நிலங்கள் எல்லாம்
உழுதவனுக்கு சொந்தம் ஐயா,
உழுதவனுக்கே சொந்தம் ஐயா,
வீட்டு மனைக்கு சொந்தம் ஐயா,
வீட்டு மனைக்கு சொந்தம் ஐயா,
குடியிருந்தவனுக்கு சொந்தம் ஐயா,
குடியிருந்தவருக்கு சொந்தம் ஐயா.
தமிழ்நாட்டில மட்டும் ஐயா,
தமிழ்நாட்டில் மட்டும்தான்
அறநிலையத்துறையும்
அறநிலையத்துறையும்
வக்ஃபு வாரியமும்
வக்ஃபு வாரியமும்
அபகரிக்குது, அபகரிக்குது,
அபகரிக்குது, அபகரிக்குது.
எங்க நிலத்தை அபகரிக்குது,
எங்க நிலத்தை அபகரிக்குது.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்க நிலத்தை விடமாட்டோம்,
எங்கள் நிலத்தை விடமாட்டோம்.
தொட்டுப்பார், தொட்டுப்பார்,
தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
எங்க நிலத்தை தொட்டுப்பார்,
எங்கள் நிலத்தை தொட்டுப்பார்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
எங்க நிலத்தை பறிக்க வந்தால்
எங்கள் நிலத்தை பறிக்க வந்தால்
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
விவசாயிகளின் கோரிக்கை,
விவசாயிகளின் கோரிக்கை.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நன்றி.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம், வெற்றி காணும் வரை போராடுவோம், போராட்டம் இது போராட்டம்,
இறுதி வரை போராடுவோம், வெற்றி காணும் போராட்டம் இது போராட்டம்.
உயிரோட்டமே போராட்டம்.
நம்முடைய விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். இங்கே தாங்க நம்ம ஒரு பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த இயற்கை விவசாய பதிவு தான் logu iyarkai vivasayam அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் அன்றாட பதிவுகளையும் நான் பதிவிட்டு வர்றேன். அதை பார்க்கும்போது விவசாயிகள் இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்யலாம், குறைந்த செலவில், அதாவது செலவில்லாமல் நமக்கு நாமே எப்படி இடுபொருள் தயாரித்து நம்மளுடைய மண்ணையும் வளமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற பதிவை வந்து நான் பதிவிட்டுக்கிட்டு வர்றேன். நன்றி, வணக்கம்.